ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு பரஞ்சோதி மகான் அருளுரை, எமன் கோழை, மரணத்தை வெல்லும் உபாயம் கேள். பாடலும் விளக்கத் தெளிவும். பாடல்: நெற்றிக்கு நேர் உள் நின்றதும் நேரான உட்பாறை உடைத்ததும் நெருப்பாறு மயிர்பாலம் கடந்ததும் நெஞ்சில் யமவாதை நீங்கியதும் நாமே நாம். இந்த பாடலில் அமைந்துள்ள சொற்களுக்கு பொருள் பதத்தினை அறிவோம். முதல் வரியில் உள்ள நெற்றிக்கு நேர் என்பதில் நெற்றி என்பது நமது புருவ மத்தியினை குறிக்கிறது. அடுத்து உள்ள நேர் என்பது எதிராக என்றும் அல்லது நேர் எதிர் என்றும் பொருளாகிறது. அடுத்து உள்ள உள் நின்றதும் என்பதில் உள் என்பது உட்புறம் என்றும் மற்றும் உட்பகுதி என்றும், நின்றதும் என்பது தங்குதல் அல்லது நிலை கொண்டிருத்தல் என்பதாகவும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது புருவ மத்தி என்னும் நெற்றிப்பொட்டிற்கு அப்படியே நேர் எதிராக உட்பகுதியில், அதாவது சிரசிற்குள் தங்கியிருப்பதும் அல்லது நிலை கொண்டிருப்பதும் என்று பொருளாகிறது. பாடலின் இரண்டாவது வரியில் உள்ள நேரான என்பது முன்புறம் என்றும் மற்றும் தெரியும்படியாக இருப்பது என்றும் பொருளாகிறது. அடுத்து உள்ள உட்பாறை என்பது சிரசில் படிந்துள்ள கப படலத்தை குறிப்பதாகவும் அமைகிறது. அடுத்து உள்ள உடைத்ததும் என்பது தகர்த்தல், கரைத்தல் மற்றும் பிரித்தெடுத்தல் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்பொழுது மேற்கூறியபடி நெற்றிக்கு நேராக உள் நின்றது எதுவோ அதற்கு முன்பாக அதனை மறைத்திருக்கும்படி இருக்கும் கபத்தை கரைத்து எடுக்க வேண்டும் என்று பொருளாகிறது. மூன்றாவது வரியில் உள்ள நெருப்பாறு என்பதில் ஆறு என்பது நீரோட்டத்தினை குறிக்கும். நெருப்பாறு எனும்போதே நெருப்பு ஆறாக ஓட வாய்ப்பில்லை. அதனால் நெருப்பின் தன்மையான வெப்பத்தினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை சேர்த்து பார்த்தால் வெப்ப நீரோட்டம் என்றே பொருள்படும். அதனால் நெருப்பாறு என்பது ஜீவவித்து நீரானது மூலக்கனலால் ஆவியாகி பரவுதலை குறிப்பது. அடுத்து உள்ள மயிர்பாலம் என்பதில் பாலம் என்பது மேல்முகமாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கடந்து செல்வதை குறிக்கும். அப்படியானால் மயிர்பாலம் என்பது மயிரை போன்று மெல்லியதாயிருக்கும் பாலம் என்றே பொருள்படும். இங்கு மயிர்பாலம் என்பது சுழிமுனை நாடியினை குறிப்பதாக அமைகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது மூலாதாரத்தில் நீர்த்தன்மையில் உள்ள ஜீவாற்றலை மூலக்கனல் கொண்டு சுட்டு அதனை வெப்ப ஆற்றலாக மாற்றி அதனை மயிர்பாலம் என்பதாக உள்ள மிக நுண்ணிய சுழுமுனை நாடியின் வழியே மேல்முகமாக கொண்டு செல்ல வேண்டும் என்றே பொருளாகிறது.
நான்காவது வரியில் உள்ள நெஞ்சில் என்பது மார்பு பகுதி, உள்நினைப்பு மற்றும் சிந்தனை என்று பொருளாகிறது. அடுத்து உள்ள யமவாதை என்பதில் யமன் என்பது மரணத்தை குறிக்கும் உவமைச் சொல்லாகிறது. வாதை என்பது துன்பம், நோய் மற்றும் வருத்தம் என்று பொருளாகிறது. இதனை சேர்த்து பார்த்தால் மரணத்தை உண்டாக்கக்கூடிய நோய் அல்லது துன்பம் அல்லது செயல்பாடுகள் என்ற பொருளாகிறது. அடுத்து உள்ள நீங்கியதும் என்பது விலகியதும் அகன்றதும் என்றும், அடுத்து உள்ள நாமே என்பது உபாயம் என்றும் தீரும் என்றும், அடுத்ததாக உள்ள நாம் என்பது பயம், அச்சம் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்பொழுது நம்முள் நோயை ஏற்படுத்தி அதன் மூலம் துன்பத்தை உண்டாக்கி விடுகிறதோ அதுவே நமக்கு மரணத்தையும் மரண பயத்தையும் உண்டாக்குகிறது. இதற்கு காரண மூலமாய் இருக்கக்கூடியதை நம்மிடமிருந்து விலக்கிவிட்டால் நோயும் விலகும், மரண பயமும் விலகும், மரணமும் நம்மிடமிருந்து விலகிவிடும் என்பதாக பொருளாகிறது. மேற்படி அறிந்து தெரிந்து கொண்ட பாடல் வரிகளின் பொருள் பதத்தினை வைத்துக்கொண்டு பாடலுக்கான முழு பொருள் விளக்கத்தினையும் காண்போம். பரஞ்சோதி மகான் அருளச் செய்த இந்த பாடலினை பார்க்கும் பொழுது மிக எளிமையாகவும் புரியும்படியாகவும் இருப்பது போன்று தோன்றும். அப்படி மேல்முகமாக புரியும் பாடலின் பொருளானது யோக வாழ்வியலின் ஆழத்தையும் கருத்து செறிவினையும் விளக்குவதாக இருக்காது. பாடலை கூர்ந்து ஆழ உள்நோக்கினால் யோகத்தின் நுணுக்கத்தை கூறுவதோடு மட்டுமல்லாமல் யோக வாழ்வியலின் உயர் படிநிலையான மரணமில்லா பெருவாழ்வினை நல்கும் ரகசியத்தையும் உரைப்பதாகவே அமைந்திருக்கின்றது. யோக வாழ்வியல் என்பது நமக்குள் நம்மை தேடி ஆராயும் ஆய்வாக இருப்பதால் தான் அதனை நம் சித்தர் பெருமக்கள் உள்முக பயணம் என்கிறார்கள். இந்த கூற்றை முன்னெடுத்துதான் நம் பரஞ்சோதி மகானும் இந்த பாடலினை அருளச் செய்துள்ளார். பயணம் என்றாலே வேறொன்றை நோக்கி செல்லுதலை குறிக்கும் சொல்தான். அதன்படி பார்த்தால் உள்முக பயணம் என்பது நமக்குள் இயங்கும் இயக்கத்தினை, அதாவது உடல், உயிர், மனம் சார்ந்த இயக்கத்தின் தத்துவத்தையும் அதன் சூட்சுமத்தையும் அறியும் ஆராய்வாகத்தான் இருக்கிறது. அப்படியானால் உள்முக பயணத்திற்கு தொடக்கமான முன்வாசல் ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? அதாவது உள்ளே செல்வதற்கான முகப்பு. இந்த முகப்பை பற்றி கொண்டு தான் நம் யோக வாழ்வியலின் பயணத்தையும் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி இந்த முன்வாசலை சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் பாடலின் முதல் வரியானதும் அமையப்பெற்றிருக்கிறது. அதுவே நெற்றிக்கு நேர் உள் நின்றதும் என்பதாகிறது. நெற்றிக்கு நேர் உள்ளே என்பது எப்படி உள்முக பயணத்தின் நுழைவாயிலாக அமைகிறது என்பதனை பார்ப்போம். நமது உடல், உயிர், மனம் சார்ந்த இயக்கங்கள் அக இயக்கம், புற இயக்கம் என்ற இரண்டு இயக்கங்களாக இயக்கம் பெறுவதால் தான் நாம் புற உலக தொடர்புடன் இணைந்து இயக்கம் கொள்கிறோம். அகத்திற்கும் புறத்திற்குமான தொடர்பினை ஏற்படுத்துவது நம் பஞ்சேந்திரியங்களில் மனம் இணைந்து இயக்கம் கொள்வதால் தான்.
பார்த்தல், கேட்டல், நுகர்தல், பேசுதல், உணர்தல் என்ற புலன்களின் செயல்பாடுகளை மனமே அறிந்து அதனை மூளையுடன் தொடர்பினை ஏற்படுத்தி செயல் வடிவமாக்கின்றது. ஆக உள்ளும் புறமுமாக இருக்கும் இரண்டு இயக்கங்களின் நடுநாயகனாக இருப்பது மனம்தான். அதனால் உள்முக பயணத்தின் நாயகனும் மனமே. நமது புற இயக்க செயல்பாடுகளின் மூலமானது மனம் என்பதாக இருப்பதால் நம் வாழ்வியலானதும் மனம் போன போக்கில்தான் அமையும். இந்த மனம் போன போக்கு என்பது அறிவு நிலைக்கு அப்பாற்பட்ட நிலையில் உணர்ச்சி நிலைக்கு ஆட்பட்டிருப்பதால் இந்த இயக்கத்தில் அறிவு சார்ந்த ஆராய்தலுக்கும் தரவுகளுக்கும் பெரும்பான்மையானது இருப்பதில்லை. ஆனால் அகத்தேடுதல் இதிலிருந்து முற்றிலும் வேறானது. காரணம், அகத்தேடுதல் என்னும் யோக வாழ்வியலில் புற இயக்கங்களை தோற்றுவிக்கும் புலன்களிடமிருந்து மனமானது விலகி நிற்பதாலும் அத்துடன் அது உள்முகமாக மடை மாறியதாலும் புலன்கள் முற்றிலுமாக ஒடுக்கம் பெற்ற நிலையில்தான் இருக்கும். ஆக மனமானது உள்நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் இந்த ஆரம்பம்தான் பாடலின் முதல் வரியிலும் அமைகிறது. புற இயக்கம், அக இயக்கம் என்ற இரண்டு இயக்கத்தில் மனமானது நடுநாயகனாக இருப்பது போல விழிகளுமே இரண்டிற்கும் நடுநாயகனாகத்தான் அமைகிறது. இந்த புரிதலோடு பார்த்தோமானால் யோக வாழ்வியலுக்கு மனமும் கண்களுமே பிரதானமாக அமைகிறது. வெளியே பார்த்து அறிதலுக்கு விழிகள் பிரதானமாக இருப்பது போல உள்ளே பார்த்து அறிதலுக்கும் விழியே பிரதானமாக அமைகிறது. அதுவே அகக்கண்ணாகும். அகக்கண் என்றவுடன் கண் இருப்பது போன்று கற்பனையும் செய்து கொள்ளக்கூடாது. அகக்கண் என்பது நெற்றிக்கண் என்ற மூன்றாவது கண்ணை குறிப்பிடுவது. அதுவே அறிவுக்கண், ஞானக்கண் என்று நம் அனைத்து சித்தர் பெருமக்களாலும் போற்றி புகழப்படுகிறது. இதுவே நெற்றிக்கு நேர் உள் நின்ற பீனியல் சுரப்பியாகவும் அமைகிறது. நெற்றிக்கு நேரே கடந்து உள் நிற்பதே அகக்கண் என்றால் மறைக்கப்பட்டிருக்கும் அதனை அடைவது எப்படி, அதனை விழிக்க செய்வது எப்படி என்ற அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிக் கொண்டே பதிலையும் தேடி ஆராய வேண்டும். இதற்கு சூட்சுமமான பதிலாக அமைவதுதான் திறந்திருக்கும் இரு விழிகளை கொண்டு தான் மூடியிருக்கும் விழியினை திறக்க வேண்டும் என்பது. இதுதான் யோக வாழ்வியலின் தனி தாரக மந்திரமாகும். திறந்திருக்கும் நமது விழிகளை மூடாது இரு விழி பார்வையையும் புருவ மத்தியில் கொண்டு சேர்த்து ஒரு புள்ளியில் இணைக்க வேண்டும். அப்படி இணைப்பது இரண்டு விதமாக அமையும். ஒன்று சாம்பவி முத்திரை, மற்றொன்று கேசரி முத்திரை. சாம்பவி முத்திரையானது பிட்யூட்டரி சுரப்பிக்கானது, கேசரி முத்திரையானது பீனியல் சுரப்பிக்கானது. ஆனால் சாம்பவி முத்திரையில் முதிர்ச்சி அடையாமல் கேசரி முத்திரையினை பயிற்சி செய்யக்கூடாது.
இப்படி இருவிழி பார்வையையும் இணைப்பதால் உள்ளே என்ன நடக்கிறது என்பதான புரிதலையும் ஏற்படுத்திக் கொள்வோம். வலக்கண் கருவிழியோடு பிங்களை நாடியும் இடக்கண் கருவிழியோடு இடகலை நாடியும் இணைந்து முறையே சூரியகலை சுவாசம் என்ற வெப்பத்தன்மையையும் சந்திரகலை சுவாசம் என்ற குளிர்ச்சித்தன்மையையும் தாங்கி இயக்கம் கொள்கிறது. வலமிருக்கும் பிங்களை நாடியானது இடப்புறம் நோக்கியும் இடமிருக்கும் பிங்களை நாடியானது வலப்புறம் நோக்கியும் குறுக்காக இடம்பெயர்ந்து மூளையின் இடது வலது புறமாக சென்று பரவி நிற்கிறது. இப்படி குறுக்காக இடம்பெயரும் போது அது இரண்டும் சந்திக்கும் புள்ளியானது பிட்யூட்டரி சுரப்பிற்கு அருகாமையில் இருப்பதாகவும் அமைகிறது. அதனால் இரு விழிகள் இணைய அதன் மூலம் இரு நாடிகளும் இணைந்து அழுத்தம் ஏற்பட்டு பிட்யூட்டரி சுரப்பியானதும் தூண்டப்பட்டு இயக்கத்தில் முழுமையும் பெறுகிறது. இந்த பிட்யூட்டரி சுரப்பிற்கு உள்கடந்து நேராகத்தான் பீனியல் சுரப்பியானதும் அமைகிறது. இதைத்தான் நம் பரஞ்சோதி மகான் நெற்றிக்கு நேர் உள் நின்றது என்கிறார். சித்தர்கள் கூறும் யோகா வாழ்வியலின் முதல் அடிப்படை தகுதியே மனமானது உணர்ச்சி நிலையை தூண்டும் புற இயக்கத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து உணர்ச்சி நிலையிலிருந்து விலகிய மனம் அறிவு நிலைக்கு முன்னேற வேண்டும். இதற்கு பிட்யூட்டரி சுரப்பி தூண்டப்படுதல் அவசியமாகிறது. புலன்கள் ஐந்தின் மீதான மனதின் ஆதிக்கமும் அதன் இயக்கமும் இந்த பிட்யூட்டரி சுரப்பின் மூலமே நடத்தி முடிக்கப்படுகிறது. இந்த பிட்யூட்டரி சுரப்பியில் பாதிப்பு ஏற்படுமானால் புலன்களுக்கும் மனதிற்குமான இணைப்பு துண்டிக்கப்பட்டு மனிதன் கோமா என்ற நிலைக்கும் சென்று விடுகிறான். நரம்பு மண்டலங்களின் பாதிப்பு மற்றும் சுரப்பியின் பாதிப்பு அளவினை பொறுத்து இந்த கோமாவின் தன்மைகளும் மாறுபடும். இதுவரையிலும் ஏற்படுத்தி கொண்ட புரிதல் என்பது மிக நீண்டு பெரியதாக இருந்தாலும் பாடலின் முதல் வரிக்கான புரிதல் ஏற்பட இந்த கருத்து தெளிவானது மிகவும் அவசியமானதாகத்தான் ஆகிறது. அதனால் யோக வாழ்வியல் என்பது வெறும் பயிற்சியாக மட்டும் எடுத்துக்கொண்டு முயற்சித்தோமானால் எந்த தெளிவும் முன்னேற்றமும் ஏற்படாது. ஆகையால் யோக வாழ்வியலின் அடிப்படை தகுதியாக கருதப்படுவது மனமானது உணர்ச்சி நிலைகளிலிருந்து விடுபட்டு அறிவின் தெளிவிற்கு வர வேண்டும். அதற்கு பிட்யூட்டரி சுரப்பியின் தூண்டுதல் அதிகமாகி அதன் இயக்கமானதும் முழுமை பெற வேண்டும். அப்படி அறிவின் இயக்கம் மேலோங்கும் போதுதான் அண்டப்பிண்ட தத்துவமும் அதன் இயக்கமும் நம் தெளிவிற்கு வரும். இதற்காகத்தான் இருவிழி பார்வையையும் புருவ மத்தியில் இணைக்கும் பயிற்சியும் அவசியமாகிறது. ஆக முறையான புரிதலும் பயிற்சியும் இல்லாமல் எடுத்த எடுப்பிலேயே பார்வையை மேலே தூக்கி நிறுத்தி பயிலும் பயிற்சியானது பீனியல் சுரப்பியையும் தூண்டாது. அதனைத் தொடர்ந்து செய்து வந்தாலும் யோகத்தில் எந்த பலனும் ஏற்படாது. காரணம், பீனியல் சுரப்பியினை இயக்கம் பெறச் செய்தல் என்பது ராஜயோகமாகத்தான் அமைகிறது. இதனை வரிசைப்படுத்தி செயல் இயக்கத்தினை விவரிப்பதே பாடலின் அடுத்தடுத்த வரியாகவும் அமைகிறது.
பீனியல் சுரப்பினை மிக எளிதில் தூண்டிவிடும்படியாக இருப்பதில்லை. காரணம், மனித சிரசின் கபாலத்தின் உள்ளே கபப்படலங்களை திரையிட்டு மூடி மறைத்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க கபப்படலங்களை உடைத்தெறியாமல் பீனியல் சுரப்பினை முழுமை பெறச் செய்தல் என்பது சாத்தியமில்லாத நிகழ்வுதான். இதற்கான உபாயத்தை அருள்வதுதான் பாடலின் அடுத்த மூன்று வரிகளாகவும் அமைகிறது. இனி இந்த பாடலின் முழு சாராம்ச பொருள் பதத்திற்கு வருவோம். நெற்றிக்கு நேர் உள் நின்ற பீனியல் தன் இயக்கத்தில் முழுமை பெறுமானால் அதன் மூலமே அமிர்தமானதும் வழிய அது சாதகனின் பத்தாம் வாசல் வழியே இறங்கி வரும். இதனை சாதகன் உண்டு உடல் முழுவதும் பரவவிட உடலானது காயக்கற்பம் என்ற ரசவாத நிலைக்கும் செல்லும். அதாவது உடலானது பிணி மூப்பு என்ற நிலையில் வரும் மரணம் என்ற பிணிக்குள் சிக்காது. இதுவே மரணத்தை வெல்லும் சூட்சுமமாகும். இந்த பீனியல் சுரப்பியின் இயக்கத்தை முழுமை பெற வைக்க என்ன செய்யலாம் என்றால், நெருப்பாற்றில் நீந்தி மயிர்பாலம் கடந்து பின் கபம் என்ற உட்பாறையினை தகர்க்க வேண்டும். இதற்கான பயிற்சி முறையே குண்டலினி யோகம் என்ற ராஜயோகமாகும். இப்படி பரஞ்சோதி மகான் அருளிய ஒவ்வொரு படிநிலையினையும் அடைந்து யோகத்தில் முன்னேறும் பொழுதே யோகத்தின் உயர் படிநிலையான மரணமில்லா பெருவாழ்வையும் எழுதலாம் என்பதுதான் பாடலின் உட்கருத்தாகவும் அமைகிறது. இருவிழி பார்வையையும் ஒரு புள்ளியில் ஒன்றாக்கி புருவ மத்தியில் நிறுத்த வேண்டும் என்பது பயிற்சியின் முதல் படியாகவும் அமைகிறது. இதற்கான பயிற்சியாக அமைவதுதான் உற்று நோக்குதல் பயிற்சியாகும். அதுவே விளக்கு ஒளியினை உற்று நோக்கும் பயிற்சியாகவும் அமைகிறது. அசைந்து கொண்டிருக்கும் தீபத்தின் நுனியை உற்று நோக்கும் பொழுது பார்வையோடு மனமும் ஒடுங்க, மனதுடன் சுவாசமும் ஒடுங்க ஆரம்பிக்கும். இரு விழிகளும் இணைய, அதனுடன் தொடர்பிலுள்ள இரு நாடிகளும் இணைய, அதனால் இரு சுவாசங்களும் இணையும். சந்திரகலை என்ற குளிர்ச்சியும் சூரியகலை என்ற வெப்பமும் ஒன்றுக்கொன்று நேர் எதிரான ஆற்றல்கள் கொண்டிருக்கும் நிலையில் அது இணையும் பொழுது வேதியியல் மாற்றம் நிகழ்ந்து அழுத்தம் உண்டாகி வெப்பமும் உண்டாகும். இந்த வெப்ப அழுத்தம் உண்டாகும் இடமானது பிட்யூட்டரி சுரப்பி இருக்கும் இடமாக இருப்பதால் அது தூண்டப்பட்டு அதன் இயக்கமானதும் முழுமையடைய ஆரம்பிக்கும். அதே சமயம் இந்த சுவாசம் இணைவதால் அது அக்னிக்கலை என்ற ஒற்றை சுவாசமாகவும் மாற்றமடையும். இந்த ஒற்றை சுவாசமே அதிக அழுத்தமாகவும் அக்னியாகவும் இருப்பதால் உள்ளிருக்கும் காற்றும் அதே நிலையில்தான் இருக்கும். இந்த சுவாச முறையில் உண்டாகக்கூடிய ரேசக பூரக கும்பகத்தால் மூலாதாரத்திலும் அதிகம் அழுத்தம் உண்டாகி மூல கலனானதும் தோன்றும். இப்படி மூலாதாரத்தில் தோன்றிய மூல அக்னியானது நீர்த்தன்மையில் இருக்கும் ஜீவாற்றலையும் வெப்ப ஆற்றலாகவும் மாற்றமடை செய்யும். இதுதான் பாடலில் நெருப்பாறு என்று உவமையாகவும் கூறப்பட்டுள்ளது. இப்படி நெருப்பாறாக மாறிய ஜீவாற்றல் தான் அங்கிருக்கும் அபானனின் அதி அழுத்த துணையோடு அடைபட்ட நிலையில் இருக்கும் மிக நுண்ணிய சுழுமுனை நாடினை திறந்து கொண்டு ஆதார சக்கரங்களின் வழியே மேலேறவும் ஆரம்பிக்கும். இதுதான் பாடலில் மயிர்பாலம் கடத்தல் என்பதாகவும் உவமையாகவும் கூறப்பட்டுள்ளது. மேற்படி நெருப்பாற்றில் நீந்தி மயிர்பாலம் கடந்து பிடரி நரம்பின் வழியே சிரசினை அடைந்த சுழுமுனை சுவாசமானது சிரசு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். இதன் காரணமாக கபாலத்தைச் சுற்றியுள்ள கபப்படலங்களானதும் கரைய ஆரம்பிக்கும். இதுதான் பாடலின் இரண்டாவது வரியில் உட்பாறையினை உடைத்து என்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி உடையும் கப கழிவுகளே அண்ணாக்கின் வழியே வழியவும் ஆரம்பிக்கும். கபம் முற்றிலுமாக உடைந்து வெளியேறிய பின்புதான் பீனியல் சுரப்பியானதும் தூண்டப்பட்டு முழுமையடைந்து அமிர்தமானதும் வழிய ஆரம்பிக்கும். இந்த அமிர்தத்தை உண்டு சுவைத்த பின்பே மனிதனானவன் தன் பிறப்பின் நோக்கமான பிறவா பெருநிலையினும் அடையலாம். அதாவது மரணமில்லா பெருவாழ்வு அடையலாம்.